கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, ரமலானுடைய மாதத்தை முன்னோக்கி இருக்கும் இந்த நேரத்திலே அந்த சிறப்புமிக்க நோன்பு நமக்கு தரக்கூடிய பலாபலன்களையும் அந்த நோன்பை கொண்டு நாம் பெறக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நமக்கிடையிலே சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே அது சம்பந்தமான சில விஷயங்களை இன்றைக்கு நாம் பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நோன்பை நோருங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். சுருக்கமான இந்த வாசகம், இரண்டே வார்த்தைகள். நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள், அதன் காரணமாக ஆரோக்கியத்தை அடைந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஆரோக்கியம் இது எவ்வளவு பெரிய மதிப்புமிக்க ஒரு விஷயம் என்று சொன்னால், எவ்வளவு உயர்தரமான விஷயம் என்று சொன்னால், இந்த ஆரோக்கியத்திற்காக இன்றைய மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். நாம் அதிகாலையிலே எழுந்திருத்து நாம் கடை தெரு ஓரங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால், பலர் இதற்காக மனக்கட்டு என்ன செய்வார்கள்? நடந்து செல்வார்கள், ஓடி செல்வார்கள், உடற்பயிற்சிகளை மேற்கொள்வார்கள் மைதானங்களிலே. இன்னும் இதற்காக வேண்டி உடற்பயிற்சி கூடங்களுக்கெல்லாம் செல்லுவார்கள். எப்படியாவது நான் ஆரோக்கியத்தை அடைந்து கொள்ள வேண்டும். உண்மையான விஷயம், ஆரோக்கியத்தை பெறுவதற்கு எவ்வளவு மனக்கெடுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். எப்படியாவது நான் என்னுடைய ஆரோக்கியத்தை விட்டுவிடக்கூடாது, நான் வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான உடற்பயிற்சிகளை செய்து தன்னை வருத்தி கொண்டு உடற்பயிற்சி செய்து அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்வார்கள். இதற்காக வேண்டி என்ன வேணும், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் செலவு செய்வதற்கு மனிதர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால், அந்த ஆரோக்கியம் இருக்கின்றதே அவ்வளவு முக்கியமான விஷயமாக இருக்கு. அது விலை மதிக்க முடியாது. என்ன விலை கொடுத்தாலும் அதை வாங்க முடியாது. நான் வீட்டிலே சும்மா இருந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு நான் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்கின்றேன், எனக்கு ஆரோக்கியம் மட்டும் வந்துவிடும் என்று சொன்னால் நிச்சயமாக வாங்க முடியாது. எனவே அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட உன்னதமான இந்த ஆரோக்கியம் இருக்கின்றதே, இதை பற்றி தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பு நோருங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆரோக்கியம் இருக்கின்றது, அது நம்முடைய உடலோடும் மனதோடும் சம்பந்தப்பட்டது. இரண்டுமே எப்படி என்று சொன்னால் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்று உடலும் மனமும். இந்த இரண்டு உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனம் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டுமே பிரட்டி பிரட்டி போடணும். ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. ஒன்று சரியில்லை என்று சொன்னால் இன்னொன்றும் சரி இருக்காது. மனம் சரியில்லை என்று சொன்னால் உடல் சரியில்லாமல் ஆகிவிடும். உடல் சரியில்லை என்று சொன்னால் மனம் சரியில்லாமல் ஆகிவிடும். எனவே இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று ஒப்பானவைகள், ஒரே சகோதரிகள். அன்பானவர்களே, இந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார். எனவேதான் தூய இஸ்லாம் நம்முடைய உடலையும் பக்குவப்படுத்துகின்றது, மனதையும் பக்குவப்படுத்துகின்றது. இந்த நோன்பை கொண்டு நாம் உடல் ரீதியாக ஆரோக்கியத்தை பெறுகின்றோம், அடுத்ததாக மன ரீதியாக ஆரோக்கியத்தை பெறுகின்றோம். இந்த இரண்டு விஷயங்களும் மிக மிக அவசியமான ஒன்று. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இல்லை என்று சொன்னால் மனிதன் மனிதனாக இருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது, ஒரு பாகம் இருக்கின்றது. அந்த ஒரு அந்த பாகம் இருக்கின்றது, அதுதான் உங்களுடைய முழு முழு உடலையும் இயக்குகின்றது. அந்த சிறிய துண்டு இருக்கின்றது, ஒரு சதை துண்டு, அது சரியா இயங்கிவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய உடல் முழுக்க சரியாக இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த சிறிய பாகம் கெட்டுவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய முழு உடலும் கெட்டுவிடும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதுதான் கல்பு என்று சொன்னார். அலா வஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய இதயம் என்று சொன்னார்கள் பெருமானார் சொன்னார். நம்முடைய இதயம் சரியாக இருக்குமேயானால் நம்முடைய உடல் சரியாக இருக்கும். எனவேதான் தூய இஸ்லாம் மனதையும் பக்குவப்படுத்துவதற்காக உடலையும் பக்குவப்படுத்துவதற்காக இந்த நோன்பை நமக்கு வழங்கி இருக்கிறது. நோன்பு என்பது மிக சாதாரணமான விஷயம் என்று சொல்லுவார்கள். இன்னைக்கு நிறைய பேர் இந்த விஷயத்தை உணராமல் இருக்கின்றார்கள். நான் நோன்பு வைத்தால் நோயாளியாக ஆகிவிடுவேனோ? இல்லை இல்லை, நீங்கள் நோயாளிகளாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நோன்பு வையுங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இன்றைக்கு உலகம் இன்றைக்கு நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு அது இருக்கின்றது, இது இருக்கின்றது, சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் நோன்பை விடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்பானவர்களே, இல்லை இல்லை, நமக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை அல்லாஹ் உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், மன ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவைகளுக்கு சரியான வழிகாட்டிதான் இந்த நோன்பு. மன அமைதி கிடைக்கின்றது. நோன்பை கொண்டு மன அமைதி கிடைக்கின்றது. இன்றைக்கு உலகத்திலே மன அமைதியை தேடி எத்தனை இடங்களிலே தேடி அலைகின்றார்கள். தூய இஸ்லாம் மட்டும்தான் மனதிற்கான அமைதி கொடுக்கின்றது. அது பல வழிகளில் கொடுக்கின்றது. திக்ரை கொண்டு கொடுக்கின்றது. திக்ரை கொண்டு அல்லாஹ் மனதிற்கு அமைதியை கொடுக்கின்றான். குர்ஆன் சொல்லுகின்றது, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் உலகமே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு மட்டும்தான் உங்களுடைய மனம் அமைதி பெறும். இதை கொண்டு இல்லாமல் நீங்கள் என்னதான் செய்து பார்த்தாலும் அமைதி பெறாது. இன்றைக்கு உலக நவநாகரிக உலகத்திலே உலக அரங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் மன அமைதிக்காக என்னென்னமோ செய்து பார்க்கின்றார், எதை எதையோ செய்து பார்க்கின்றார். பாவத்தை கொண்டு அல்லாஹ் மன அமைதி வைக்கவில்லை. அது தற்காலிகமாக என்ன செய்யலாம், ஒரு ஆறுதல் தருவதை போன்று தெரியலாம். மதுவை கொண்டோ அல்லது இன்ன பிற பாவங்களை கொண்டோ என்ன செய்யலாம், நான் இந்த பாவத்தை செய்து விட்டால் என் மனசெல்லாம் திருப்தி ஆயிடும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரணம் தானே, என் மனசு சரியில்லை, அதனால என்ன செய்யறேன். மது குடிப்பவர்களுடைய பெரும்பாலான ஒரு காரணங்கள் இதுதான். என்ன செய்வாங்க, என் மனசு சரியில்லை, அதுக்காக நான் என்ன செய்யறேன், இந்த பாவத்தை செய்கின்றேன், மது குடிக்கின்றேன் அல்லது போதைக்கு அடிமையாகின்றேன். இதை கொண்டு மனம் அமைதி பெறுமா, சரியாகுமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. அப்படி இருந்திருந்தால் இன்னைக்கு எல்லாமே அமைதியா இருந்தது, நிறைய பேர் அமைதியா இருப்பாங்க. அமைதியை இழந்து தவிக்கின்றார் என்று சொன்னால் தற்காலிகமாக உங்களை செய்தால் அந்த வலையிலே சிக்க வைக்கின்றான். இதை கொண்டு உங்களுக்கு அமைதி இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை தோற்றத்தை உருவாக்குகின்றான். ஆனால் அதை கொண்டு அமைதி கிடைப்பது கிடையாது. பிறகு எதை கொண்டு அமைதி? பாவத்தை கொண்டு அமைதி கிடையாது. அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் கொண்டு, அல்லாஹ் சொன்னபடி நடப்பதை கொண்டு மட்டும்தான் நாம் வாழ்க்கையிலே நிம்மதி பெற முடியும், மன அமைதியும் பெற முடியும். ஒருவர் வந்து கேட்டார், ஒரு அறிஞரிடத்தில் கேட்டாராம், என்னுடைய வாழ்க்கை மிகவும் குழப்பத்தில் இருக்கின்றது, என்னுடைய மன அமைதிக்காக என்ன செய்யணும்? அமைதிக்காக என்ன, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், அமைதியான வாழ்க்கையை நான் பெற வேண்டும். அந்த அறிஞர் சொன்னாராம், நீ அமைதியான வாழ்க்கை. என்ன சொன்னார்? அவர் அவர் கேட்ட வார்த்தையிலிருந்து அவருக்கு பதில் சொன்னாராம், உனக்கு அமைதியான வாழ்க்கை வேண்டுமா? அதற்காக நீ அமை தியான வாழ்க்கை. தியான வாழ்க்கை என்று சொன்னால் திக்ருடைய வாழ்க்கை, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வாழ்க்கை. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வாழ்க்கையில் தான் இன்றைக்கு என்ன செய்யுதுங்க, மன அமைதி பிறகு பிறக்கின்றது. இன்றைக்கு நாம் மருத்துவமனைக்கு செல்லுகின்றோம், நம்முடைய உடலை பரிசோதிக்கின்றோம். உங்களுக்கு எவ்வளவு சுகர் இருக்கின்றது, எவ்வளவு பிபி இருக்கின்றது கேட்கும் பொழுது என்ன செய்கின்றார்கள் மனிதர்கள்? ஆஹா, இவ்வளவு இருக்கின்றதா, எனக்கு இவ்வளவு இரத்த கொதிப்பு இவ்வளவு இருக்கின்றதா, இவ்வளவு என்னுடைய என்னுடைய ரத்தத்திலே சர்க்கரை என்னுடைய அளவு இவ்வளவு இருக்கின்றதா என்பதாக சொல்லக்கூடியவரும் பயம் காட்டுகின்றார், கேட்கக்கூடியவரும் பயந்து விடுகின்றார். கண்ணியமிக்கவர்களே, இவைகள் எல்லாம் எதன் காரணமாக ஏற்படுகின்ற சொன்னால், ஆம், மன அமைதியின் காரணமாக, மன அமைதி இன்மையின் காரணமாக இவைகள் எல்லாம் ஏற்படும். இதற்கான சரியான தீர்வுகளை சொன்னதுதான் தூய இஸ்லாம். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள், அதை கொண்டு ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எனவே மன அமைதிக்காக அல்லாஹ்வுடைய திக்ர், குர்ஆன் ஓதுவது, என்ன பிற நல்ல விஷயங்களை கேட்பது, இவைகளை கொண்டு மன அமைதி பெறுகின்றது. அடுத்து உடல் ஆரோக்கியத்திற்காக அல்லாஹ் நோன்பை கொடுத்திருக்கின்றான். இந்த நோன்பின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஆரோக்கியத்தை கொடுக்கின்றான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்ன ஆரோக்கியம் எப்படிப்பட்ட விஷயம் என்று சொன்னால், ஒரு காலத்துல சாப்பிடாமல் இருந்து ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டார்கள். சொல்லுவாங்க இல்லையா, நல்லா சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடு, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுவேன். ஆனா இந்த காலம் எப்படி தெரியுங்களா? இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டே ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கின்றோம். நம்மில நிறைய பேர் நாம் அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தாறுமாறான உணவு பழக்கங்களால், சுகாதாரம் இல்லாத உணவுகளால், சுற்றுச்சூழல் குறைபாடுகளால், ஒழுங்கற்ற வாழ்வியல் முறைகளால் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மை அதுதான். இன்னைக்கு நீங்க எங்கு பார்த்தாலும் ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை நெறிமுறை இருக்கின்றதா என்று சொன்னால் நிச்சயமாக அவைகளை விட்டு நாம் தள்ளி நிற்கின்றோம். உணவு பழக்கங்களிலே நமக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லை, ஒரு தரமான உணவுகள் கிடைப்பதில்லை, ஆரோக்கியமான உணவு கிடைப்பதில்லை. சரியான தூக்கமா என்று சொன்னால் அந்த தூக்கத்தை கூட நாம் நேரம் மாற்றி தூங்குகின்றோம். அல்லாஹ் எப்பொழுது தூங்க வேண்டும், எப்பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்று இயற்கையான முறையிலே அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். இரவு உங்களுக்கு உங்கள் நீங்கள் ஓய்வு பெறுவதற்காக, பகல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக. இதுதான்.
இன்னைக்கு என்ன செய்யுது உலகம்? அப்படியே மாற்றி யோசிக்கிறாங்க. இரவிலும் நாங்கள் என்ன செய்வோம்? வேலையை செய்துவிட்டு பகலிலே ஓய்வெடுப்போம் என்று சொன்னால் இயற்கையான ஆரோக்கியத்தை நாம் பெற முடியாது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் இப்படியாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் மாற்றிக்கொண்டு செல்லுகின்றோம். போனை எடுத்தோம் சொன்னால் இரவு காலங்களிலே எவ்வளவு நேரம் அதை நாம் பயன்படுத்துகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய தூக்கத்தை துளைத்து விட்டு விலை மதிக்க முடியாத தூக்கம். நாம் இப்படியே பழகிவிட்டோம். எப்படி மொபைல் போனை பார்த்து பார்த்தே நம்முடைய தூக்கத்தை கெடுத்து கெடுத்தே பழகிவிட்டோம். பிறகு நாம் அதை பழக்கத்தை ஆக்கிக்கொண்டு பிறகு நாம் அதன் மீது எனக்கு தூக்கம் வரலங்க அதனால பார்க்கிறேன். இல்லை இல்லை, அல்லாஹ் சொல்லுகின்றான், அது தூங்கக்கூடிய நேரம், நாம் அதை மாற்றுகின்றோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தவறான வாழ்வியல் நெறிமுறைகளால் நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அருள் பெறும், அதாவது மிகப்பெரிய ஒரு அருளாக இந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ஆரோக்கியத்தை நாம் கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு அதி அற்புதமான ஒரு நல் வாய்ப்பாக இந்த நோன்பை நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த நோன்பின் காரணம், இந்த நோன்பு இருக்கின்றது நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை சரிபடுத்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை சீராக ஆக்குவதற்காக அல்லாஹ் இந்த நோன்பை ஆக்கி இருக்கின்றான். எனவே அந்த நோன்பை கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பெறலாம். ஆரோக்கியம் எப்படிப்பட்ட விஷயம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பிரார்த்தனையிலே அதிகமாக கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபிய, இது போன்ற வாசகங்கள் என்ன கேட்பார்கள்? யா அல்லாஹ், எனக்கு ஆரோக்கியத்தையும் உன்னுடைய மன்னிப்பையும் நீ வழங்குவாயாக என்ற பிரார்த்தனையை அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் மெம்பர் பிடி மேல் ஏறினார்கள். ஹுத்பா பிரசங்கம் செய்வதற்காக ஏறி அமர்ந்தார்கள். அமர்ந்தவுடன் கண்ணீர் விட்டு அழுதார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள், கடந்த வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே மெம்பர் மேல் ஏறி சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் இருக்கின்றது என்று அழுதவாறு சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்விடம் மன்னிப்பையும் நீங்கள் ஆரோக்கியத்தையும் கேளுங்கள். உறுதியாக உறுதியான ஈமானுக்கு பிறகு மன்னிப்பையும் ஆரோக்கியத்தை விட சிறந்த பாக்கியம் வேறு எதுவும் இல்லை என்பதாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார். மன்னிப்பும் ஆரோக்கியத்தும் உறுதியாக நீங்கள் கேளுங்கள்.
ஆம், ஈமானுக்கு பிறகாக இந்த ஆரோக்கியம் இருக்கின்றது மிக மிக இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை தங்களுடைய பிரசங்கத்திலே நினைவுபடுத்தினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு விஷயத்தினுடைய சிறப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டால், அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உதாரணத்திற்கு உங்களுடைய கண்களுடைய அந்த அந்தஸ்தை உணர வேண்டும், அதனுடைய மதிப்பை உணர வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு நீங்கள் கண் இருப்பவரை பார்த்தால் அது உணர முடியாது. எப்படி உணர வேண்டும்? எதிர்மறையாக இருக்கிறவர்களை பாருங்கள், கண் இல்லாதவர்களை நீங்கள் பாருங்கள். பார்த்தால் ஆஹா, இவருக்கு கண் இல்லை, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றானே, இது எத்தனை பெரிய நிஅமத், எத்தனை பெரிய அருட்கொடை, நான் பார்க்கின்றேன், அவரால் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் அதனுடைய அந்தஸ்து, அதனுடைய கண்ணியம், அதனுடைய மதிப்பு நமக்கு விளங்கும். சொல்லும் அதே போன்றுதான் ஒவ்வொரு விஷயமும். நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம், ஆரோக்கியம் இல்லாதவர்களை பாருங்கள், நோய்வாய்ப்பட்டவர்களை பாருங்கள், அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியம் கொடுத்திருக்கின்றானே, இதை நான் காப்பாற்ற வேண்டும், இதை நான் மேம்படுத்த வேண்டும், இதற்கான சரியான என்ன செய்யணுங்க, ஆஹ் கண்ணியத்தை நான் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆரோக்கியம் இல்லாதவர்களை நீங்கள் பாருங்கள், அப்பொழுதுதான் நமக்கான கண்ணியம் புரியும். அன்பானவர்களே, அல்லாஹ்வினரே, எனவே அல்லாஹ் நமக்கு வழங்க அல்லாஹ்வால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள், ஆம், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நோன்பு நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. புனிதமிக்க ரமலானுடைய மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான எல்லா விதமான முன் தயாரிப்புகளையும் நாம் இப்பொழுதே செய்ய வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பார்த்தால் நமக்கு புரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எனக்கு நீ ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய வாழ்க்கையில நீ பரக்கத்து செய்வாயாக, ரமதான் மாதத்தை அடைய செய்வாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்வார்கள். இது வெறுமனே பிரார்த்தனை மட்டுமல்ல, இதை நம்ம ஒரு ஒரு கண்ணோட்டத்திலே பார்த்தால் பிரார்த்தனை போன்று தெரியும், பிரார்த்தனை தான். இன்னொரு கண்ணோட்டத்திலே பார்த்தால் இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே அதற்கான தயாரிப்புகளை, முன் தயாரிப்புகளை, நான் நோன்பு நோற்பதற்காக எதுவெல்லாம் எனக்கு தடையாக இருக்குமோ அவைகளையெல்லாம் சரி செய்துவிட்டு அந்த காலம் வந்தவுடன் எந்த காரணத்தையும் சொல்லாமல், எந்த சாக்கு போக்குகளையும் சொல்லாமல் சரியான முறையில் நான் நோன்பு நோற்பதற்கான சரியான ஒரு திட்டமிடுதலை இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நாம் செய்ய வேண்டும் என்பதனையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே நாமும் அதை நினைவு கொள்வோம், அதற்கான முன் முயற்சிகளை எடுப்போம், நாமும் எடுப்போம். நம்முடைய வீட்டார்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், அவர்களுக்கான எல்லா விதமான விஷயங்களை சரியான முறையிலே அவர்களை நாம் சரி செய்துவிட்டு அவைகளை நிறைவேற்றிவிட்டு நோன்பு நோற்பதற்கான எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது என்ற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் அந்த நோன்பை கொண்டு முழுமையான பலாபலன்களை, பிரதிபலன்களை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. எனவே அல்லாஹ்விடத்திலே அதிக அதிகமாக பிரார்த்திப்போம், துஆ செய்வோம். இனி வரும் காலங்கள் எல்லாம் புனிதமிக்க நாட்களாக இருக்கின்றது, நன்மையான நாட்களாக இருக்கின்ற, நன்மைகளை அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா விதமான விஷயங்களையும் சரி செய்வது, உறவு முறைகளை சரி செய்வது. இப்படத்திலிருந்தே சில சில காரணங்களுக்காக நான் என்னுடைய உறவு முறைகளிடத்திலே சண்டையிட்டிருப்பேன், பேசாமல் இருப்பேன். அற்ப சொற்பமான காரணங்களுக்கெல்லாம், ஒன்றுமே இல்லாத காரணங்களுக்கெல்லாம் நான் சண்டையிட்டு பேசாமல் இருந்திருப்பேன். என்னை அவன் திருமணத்துக்கு கூப்பிடவில்லை, அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டான், இதற்காக எல்லாம் என்ன செய்வாங்க, சண்டை போட்டு பேசாமல் இருப்போம். இதுவெல்லாம் மறந்துவிட்டு நம்முடைய எல்லா விதமான கசப்பான விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு நாம் ரமலானுக்காக உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் தயாராகுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் விளங்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பினை தருவானாக, நற்கிருபை செய்வானாக. புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதிலே நல்ல அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.